தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 11:34 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:49 மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:49 மணி வரையிலும் சித்திரை, அதற்கு மேல் சுவாதி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பல நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் இன்று மீண்டும் ஒன்று கூடுவது மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் தரலாம். இன்று மாலை நேரத்திற்கு மேல் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைவது குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பதற்றம் மற்றும் இவர்களால் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு குறையலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. அலுவலக ரீதியாகவும் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ரிஷபராசி நேயர்கள், ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பார். சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று ஆண்களுக்கு குறிப்பாக பெண்களால் நன்மைகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து பாராட்டுகளும் நட்புகளையும் பெறலாம். ஒரு சிலருக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளும் மனதிற்கு அமைதியை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள், மனதளவில் இருந்து வந்த பய உணர்வும் மாறும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் பாராட்டுகளும் மற்றும் உங்களுக்கு தகுந்தாற் போல இடமாற்றங்களும் இடம்பெறலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் மற்றும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று சற்று மனதில் குழப்பங்களை தரலாம். ஒரு சிலருக்கு மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களும் இதனால் உங்களுக்கு மன சஞ்சலங்களும் ஏற்படும். இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தனகாரக்கன் குடும்பக்காரக்கன் நமக்கு 12ஆம் இடத்திலையும், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு வாக்குஸ்தானத்திலையும் இருப்பதனால் வார்த்தைகளில் தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பதும், வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளோ அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளோ மாலை நேரத்திற்கு ஒத்தி வைக்கலாம். மிதுன ராசி இன்று பண விவகாரங்கள் மற்றும் மற்றவர்களிடத்தில் முக்கியமான விஷயங்கள் பேசுவதாக இருந்தால் கவனம் தேவை. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தன யோகமாக அமைந்திருக்கிறார்கள். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பக்காரகன் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் மற்றும் ராசிநாதன் நமக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். குடும்ப வாழ்க்கை, புதிதாக திருமணமான தம்பதியினர் மற்றும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், இப்படிப்பட்ட இவர்களுக்கு இன்று சில மனக்குழப்பங்கள் இருக்கும். திருமண விஷயங்களில் முடிவெடுப்பதை இன்று நீங்கள் ஒத்திவைக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் பேரும் புகழும் உண்டு. நீங்கள் நினைத்தபடி இன்றைய நாளில் உங்களுக்கு பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளையும் பெறலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு கடகராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய சிந்தனை மற்றும் செயலில் நிதானம் தேவை. சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்களை கொடுக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று சற்று அது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் மற்றும் சூரியனும் கேதுவும் ராசியில் இருப்பதும் இரண்டாம் இடத்தில் புதன் மற்றும் செவ்வாய் இப்படிப்பட்ட சஞ்சாரத்தில் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கண் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட சிகிச்சை செய்தவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் அது செய்வதாக இருந்தால் ஒத்தி வைக்கலாம். அல்லது இன்று நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து மற்றபடி மருத்துவரை சென்று பார்ப்பதோ சிகிச்சைகள் பெறுவதோ இன்று நீங்கள் அதற்கான ஆயத்தத்தை செய்யலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். ஏற்கனவே பல நாட்களாக மனதில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்தவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு வெற்றி செய்திகளும் குழப்பங்களும் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலை விஷயத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுப்பார். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு தன லாபங்களும் மற்றும் வெற்றி செய்திகளும் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சின்ன சின்ன மன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் இன்று நிறைவேறும். புதிய நட்புகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் இருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தொட்டதெல்லாம் துலங்கும். ஏற்கனவே உங்களினுடைய முயற்சிகளில் நீங்கள் பல நேரங்களில் முயன்று தோற்று போன விஷயங்களை இன்று நீங்கள் புதுப்பிக்கலாம். வேலைக்கு விண்ணப்பம் செய்வதோ அல்லது வேலைக்கு முயற்சிகள் செய்வது, முக்கிய நபர்களை சென்று சந்திப்பது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. லாபகரமான நாளாகவும் அமைகிறது. இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை பார்க்கலாம். புதிய மனிதர்களினுடைய நட்பும் இவர்களினுடைய தொடர்பும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்கள் கைக்கு கிடைக்கும். புதிய வியாபார முயற்சிகள், வியாபாரம் செய்வதற்கான நட்புகள், இந்த புதிய நட்புகள் மூலமாக வரக்கூடிய வியாபாரமும் நல்ல லாபத்தை தரும். 10ஆம் இடத்தில் புதன் செவ்வாயுடன் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பல நாட்களாக உங்கள் குழந்தைகள் மூலமாக சில மனக்குறைகள் மற்றும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தினால் மனவேதனைகள் அடைந்தவர்களுக்கு இன்று அதற்கான ஒரு நல்ல செய்தியும் மற்றும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிறைவும் கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்களும் மாறும். அவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் நட்பு நன்மையை தரும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தில் பெரிய பதவிகளில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. ராசிநாதன் 2ஆம் இடத்திலையும் மற்றும் சந்திரன் உச்சபலம் பெற்று 4ஆம் இடத்திலையும் 5இல் குரு பகவானின் சஞ்சாரம், இது அனைத்தும் கும்பராசி நேயர்களுக்கு இன்று வெற்றி செய்திகள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மீன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 3ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் புதன் செவ்வாய், இந்த சஞ்சாரங்கள் மீனராசி நேயர்களுக்கு மனதில் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் மற்றும் பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் தீரலாம். மீனராசி நேயர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.